ஆய பயனாம் தெய்வ பக்தி இவரின் பாத்திர படைப்பிலே சேர்ந்து கலந்து நிற்கின்றது என்று சொன்னாலும் மிகையாகாது. படிப்பவர் உள்ளத்திலே நிலை கொள்ள வேண்டிய கருத்துக்களை பொருத்தமான சொற்பதங்களால் சொல்லவல்ல ஆற்றல் ஆசானின் தனியாற்றல் என்று சொன்னால் கூட அதுவும் மிகையாகாது. இங்கே பல பல இடங்கள் பல இடங்களை நாங்கள் தொட்டு காட்டி சொல்லலாம். ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்கிறார் அந்த சரவணன், எல்லாவற்றுக்கும் சிகரமாக தங்கச்சி உலகநாதனின் உயிர் அவ்வளவு லேசிற் கழலாதம்மா. எவ்வாறு அவருடைய சொற்கள் எல்லாம் நிறைய தத்துவத்தை, அவர் சில தத்துவ கருத்துக்களை கூட சில சொல்லின் மூலம் படித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் இந்த பண்ணை இந்த மண்ணை வளமாக்க தமிழ் பண்பையும் சார்பையும் காக்க பெருந்தகை பூங்கொடி சரவணசாமியார் என்ற பாத்திரங்களை உலாவ விட்டது சால சிறந்தது. ஆசிரியர் அவர்களின் கதையை நாங்கள் உள்ளார்த்தமாக நிறைய ஒரு பெரிய நாவல் என்பதால் நாங்கள் நிறைய பகுதிகளை சுவைத்து உங்களை சொல்ல முடியாத நிலையிலே கூட அவருடைய கதையை ஓட்டங்கள், திருப்பங்கள், ஊசலாடி செல்லுகின்ற ஒரு கதை பாங்கு, நெஞ்சங்களின் அனுபவங்களை கிளறி உலுக்குகின்ற நடப்பியலுக்கு பொருந்தும் புதுமையான கதை சம்பவங்கள், அறிவுபூர்வமானதும் உணர்வு பூர்வமானதுமான நடை போன்ற ஒட்டுமொத்த ஒட்டும ஒட்டுமொத்த படைப்பான இந்நாவலை படித்து முடித்தொழியாது கீழே வைக்க முடியாதவாறு வாசகனை கட்டி வைத்திருக்கும் விறுவிறுப்பு எல்லாம் கொண்டிலங்க முடியும். இது உயிரோட்ட பண்புகளை இயன்ற அளவு இயன்ற வரைக்கும் பொதிந்து இந்நாவலை அன்று எழுதியுள்ளார். உண்மையிலேயே இது இதனை இரண்டாயிரத்தி அந்த காலத்தில் மட்டுமல்ல இந்த காலமும் இந்த நாவலை நீங்கள் மீட்டி பார் மீட்டி பார்த்து அதனை வாசித்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் விரும்புகின்ற வாழ்க்கை முறையை நாங்கள் எல்லோரும் வாழ வேண்டும். அதுபோல இந்த நிகழ்வை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வாக அமைய வேண்டும். இந்த கதையை ஒருக்கா நாங்கள் நீங்களும் வாசிக்க வேண்டும் என்ற உந்துதல் உங்களுக்கு ஏற்பட வேண்டும். அதனால் நிறைய உங்களுக்கு சொல்லாமலே நான் சில சில விடயங்களை சுட்டிக்காட்டி சொன்னதற்கு கூட அதுவும் ஒரு தன்மை என்று கூறினால் கூறிக்கொள்ளலாம். இங்கே பூங்கொடி என்ற பெண் வென்று விட்டாளா என்று, அதாவது ஒரு அத்தியாயங்கள் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஒவ்வொரு பெயரிடப்பட்டு அந்த அத்தியாயங்களுக்குள்ளே என்ன இருக்கின்றது என்பதை உடனடியாக பார்க்க வேண்டும் என்ற சிந்தனையை ஒவ்வொரு அத்தியாயங்களின் தொடக்கம் சொல்லிக் கொண்டு போகிறது.
இதிலே நிறைய விடயங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டு போகலாம். அதனால் எந்த விடயத்தை உங்க சொல்லுவது என்பது சிரமமான விடயம். எல்லா பக்கங்களுமே ஏதோ ஒரு வகையிலே காத்திரமான செய்திகளை கொண்டு செல்கிறது. முக்கியமாக உயர்ந்த சமூகம், தாழ்ந்த சமூகம், அவருடைய கருத்தை பார்க்கும்போது மனித பிறப்பு என்பது கேட்டு வாங்குவதில்லை, இறைவனாலே கொடுக்கப்பட்ட பிறப்பு.